ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி என்ன விளாக்னா, இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். அது மட்டும் இல்லாமல் என் சின்ன பையனோட பர்த்டே. மாட்டுப் பொங்கல் இன்றைக்கி எங்களுக்கு ஈவினிங் வந்து சாமி கும்பிட்ற பழக்கம். இவருக்கு பர்த்டேவால் மதியானமே சாமி கும்பிட்டுட்டு புது ட்ரெஸ்லாம் பசங்களுக்கு போட்டாச்சு. இப்போ வந்து பிரியாணி ரெடி பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து கேக் கட் பண்ண போகிறோம். வாங்க இப்போ பிரியாணி செய்ய போகிறோம், ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல டபரா காஞ்சதும் கொஞ்சம் பட்டை, லவங்கம், சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அப்புறம் வெங்காயம், ஒரு பத்து பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
பச்சை மிளகாய் வேணுமான்னு தெரியலையா உங்களுக்கு? உப்பு போட போகிறேன். அப்புறம் பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். ம் புட் தக்காளி, ம் இஞ்சி பூண்டு ஆல்ரெடி கொஞ்சம் மட்டனில் கொஞ்சம் போட்டு வேக வச்சுட்ருக்கேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் போட்டு. ம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ம் திக்கு திக்குன்னு எரியுது அடுப்பு வேற, தீ அதிகமாக. தயிர் போட்டாச்சு. இப்போது பிரியாணி மசாலா, தனி மிளகாத்தூள் ரெண்டு போட்டுருவோம். இது ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் மட்டன் போட்டுடலாம். வேக வச்சுருக்கேன் மட்டன் வந்து ஒரு நாலு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட போட்டு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இது வதங்குது. இப்போ மட்டன் போடலாம். கம்முன்னு இருங்க. மட்டன் இதில் ரெண்டு ரெண்டு கிண்ணம் அரிசி போட்டிருக்கேன். மூணு டம்ளர், மூணு கிண்ணம் தண்ணி ஊற்றலாம்.
ரெண்டு ரெண்டரை ஊற்றுறேன். கறி வேக வச்ச தண்ணி இருக்குது, இதை சேர்த்துக்கலாம். ஓகே, இது கொதிக்கட்டும். வீடியோ லாஸ்ட்டாக தான் எடுத்திருக்கேன். ம் இது நல்லா தண்ணி சுண்ட வச்சுட்டு அப்புறம் டம் போடலாம். கொதி வரட்டும். ம் ஏய், எதுக்கு என் ஃபோனு?
லாஸ்ட்டாக ஒரு லெமன் மட்டும் பிழிஞ்சிட்டு டம் போட்டு மூடி வச்சுட்டா பிரியாணி ரெடி. அதுக்கப்புறம் இது கேக் கட்டிங்க்கு முன்னாடி பசங்க வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. கேக் கேக் கட்டிங் முடிச்சிட்ட பிறகு சரியான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் நம்ம வீட்டில். கேக் கட்டிங் முடிச்சுட்டு சாப்பிட்ட பிறகு ஒரே ஆட்டம், பசங்க ஜாலியாக விளையாடிட்டு ஆட்டோலாம் கொஞ்சம் நேரம் போட்டுட்டு அப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க.
உபாஷ் ஹாய் சொல்லு. ஹாய். இங்க எல்லாருக்கும் பர்த்டே மாதிரி இருக்கிறாங்க இன்னைக்கு. எல்லாரும் கலர்ஃபுல்லா. யாருக்கு பர்த்டேனே கண்டுபிடிக்க முடியாது போலயே.
கேக் கட்டிங் முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் அவனுக்கு ஊட்டிட்டு இருக்கிற பசங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டிட்டு, பசங்க நம்ம ஊட்டுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கிற சாக்லேட்டை பிடிங்கி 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 தின்றாங்க. கொடுத்துட்டு எல்லோரும் அப்புறம் அப்புறம் எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுத்து சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பசங்க வந்து விளையாட ஆரம்பித்தாங்க.
Smile please. இங்க பாருங்க, இங்க பாருங்க. வாங்கியாச்சு வாங்கியாச்சு. ஓகே, நில்றா, நீ நில்றா, சும்மா நில்றா. என்ன பாருங்க, சி. ஆமா, அடுத்த வருஷம் பாப்பீங்க. ஓகே, என்ன பாருங்க, ரெண்டு பேரும் என்ன பாருங்க. என்னோட கிஃப்ட் எல்லாம் பிரிக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு இது வந்து பென்சில் பாக்ஸ். இது குட்டி பசங்க ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்தது, அது உள்ளே போட்டு வச்சிருக்காங்க. எல் போட்டு கீ செயின் லோக பென் இல்லை, ஆளுக்கு ஒரு பென்சில் கொடுத்தாங்க. இது பென்சில் பாக்ஸ். இது இது ஸ்டிக்கர். என்ன ஸ்டிக்கர்? டோரிமான் ஸ்டிக்கர் நினைக்கிறேன். இது அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தது. இது வந்து சும்மா ஸ்நாக்ஸ் பாக்ஸ், பென்டைன் படம் போட்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் போட்ட கோலம்.
உள்ள விசிலு.
இப்போ ஏற்கனவே போட்ட கலர்ஸ்லாம் மிச்சம் இருந்தால் இருந்தது.
இது ஏதோ ஒரு பொம்மை, டெட்டி பேர்லேயே
இருந்த பேலன்ஸ்
டெடி
ஒரு
கலரை வச்சு
பேர்.
பொம்மை.
சிம்பிளாக போட்டிருக்கேன்.
இது வந்து எரேசர்.
கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், மாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக மறக்காமல்.
இது போட்டு ஒரு பாக்ஸு. இது வந்து ஷெடல் கார்க்.
பசங்க இப்போ வந்து அன்னக்கிளி பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க.
யாரா கொடுத்தது?
ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு நாலு பாட்டு கிட்டக்க ஆடினாங்க.
அத்தை கொடுத்தா, அவங்க அத்தை கொடுத்தாங்களாம்.
அப்புறம் எல்லோரும் டயர்ட் ஆகிட்டாங்க. கூட ஆசைக்கு ஒரு ஜாலியாக நம்மளும் ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போட்டுட்டு வந்தாச்சு.
இது வந்து என்னது இது?
கன்.
பசங்க செம்ம ஜாலியாக ஆடிட்டு இருந்தாங்க.
கன்.
சாங்கை வந்து நான் வந்து ஆட் பண்ணல, வாய்ஸ் சவுண்டு வந்து, ஏன்னா வந்து காப்பி ரைட் காட்டும், அதனால் சாங் நான் ஆட் பண்ணல.
என்னன்னு தெரியல.
இது அம்முங்கன்னா வரும். அமுக்குனா.
கண்ணில் அடிக்காத, கண்ணில் அடிக்க போகிறேன்.
அமுக்குனா சத்தம் வர மாதிரி
அங்கே பாரு, சோட்டில் பாரு.
இருக்கு. லேசர் லேசர் கன்.
இதுதான் கன், இதுதான் கிஃப்ட்டு. இது பசங்க எதிர்க்கு பிரிச்சா சண்டை போடுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்க தனியா வச்சுக்கிட்டேன்.
இது வந்து ராஜமண்டி ராஜமந்திரின்னு ஒரு தெலுங்கு சாங் வரும், குக்கு குக்குன்ட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
சரி, காலையில எல்லாருக்கும் காட்டலான்னுட்டு. இப்போ அவர் உடனே விளையாட போனோன்னுட்டு ஷட்டில் கார்க் கேட்டுட்டு இருக்கிறாரு.
செம்ம ஆட்டங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது.
கொடுத்து அனுப்பிடலாம்.
நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
ஓகேங்க, நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.